அநாதி சிநேகம், அநாதி சிநேகம், அநாதி சிநேகம், அநாதி சிநேகம், அநாதி சிநேகம், அநாதி சிநேகம், எங்கள் இயேசுவின் சிநேகம், சிநேகம். அநாதி சிநேகம், அநாதி சிநேகம், அநாதி சிநேகம், எங்கள் இயேசுவின் சிநேகம். அநாதி சிநேகம், அநாதி சிநேகம், அநாதி சிநேகம், எங்கள் இயேசுவின் சிநேகம். பரத்தை விட்டு இறங்கி வந்த சிநேகம், பரலோக மகிமை துறந்து வந்த சிநேகம். பரத்தை விட்டு இறங்கி வந்த சிநேகம், பரலோக மகிமை துறந்து வந்த சிநேகம். எல்லா சிநேகத்திலும் மகமேலான சிநேகம், எல்லா சிநேகத்திலும் மகமேலான சிநேகம். அநாதி சிநேகம், அநாதி சிநேகம், அநாதி சிநேகம், எங்கள் இயேசுவின் சிநேகம். மறுதலித்த பேதுருவை மனம் திரும்ப செய்த சிநேகம். மறுதலித்த பேதுருவை மனம் திரும்ப செய்த சிநேகம். காட்டிக் கொடுத்த யூதாசை கன்னத்தில் அறைந்திடாமல் சிநேகிதனே என்றழைத்த சிநேகம். காட்டிக் கொடுத்த யூதாசை கன்னத்தில் அறைந்திடாமல் சிநேகிதனே என்றழைத்த சிநேகம். அது மேலான சிநேகம், எங்கள் இயேசுவின் சிநேகம். அது மேலான சிநேகம், எங்கள் இயேசுவின் சிநேகம். அநாதி சிநேகம், அநாதி சிநேகம், அநாதி சிநேகம், எங்கள் இயேசுவின் சிநேகம். கண் இழந்த பலன் இழந்த சிம்சோனையும் நினைத்த சிநேகம். கண் இழந்த பலன் இழந்த சிம்சோனையும் நினைத்த சிநேகம். நினிவேக்கு போகாமல் திசை மாறி ஓடிய யோனாவை பயன்படுத்திய சிநேகம். நினிவேக்கு போகாமல் திசை மாறி ஓடிய யோனாவை பயன்படுத்திய சிநேகம், அது மேலான சிநேகம், எங்கள் இயேசுவின் சிநேகம். அது மேலான சிநேகம், எங்கள் இயேசுவின் சிநேகம். அநாதி சிநேகம், அநாதி சிநேகம், அநாதி சிநேகம், எங்கள் இயேசுவின் சிநேகம். அநாதி சிநேகம், அநாதி சிநேகம், அநாதி சிநேகம், எங்கள் இயேசுவின் சிநேகம். பரத்தை விட்டு இறங்கி வந்த சிநேகம், பரலோக மகிமை துறந்து வந்த சிநேகம். பரத்தை விட்டு இறங்கி வந்த சிநேகம், பரலோக மகிமை துறந்து வந்த சிநேகம். எல்லா சிநேகத்திலும் மகமேலான சிநேகம், எல்லா சிநேகத்திலும் மகமேலான சிநேகம். அநாதி சிநேகம், அநாதி சிநேகம், அநாதி சிநேகம், எங்கள் இயேசுவின் சிநேகம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கும் பொழுது அவர் சொல்லப்பட்டதான முதல் வார்த்தையை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். ஆண்டவர் நமக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டார். நமக்காக அவருடைய சரீரத்தில் இருக்கிற அத்தனை சொட்டு இரத்தங்களும் கூட சிந்தி நம்மை மீட்டிருக்கிறார். நமக்காகவே அவர் ஜீவனையும் கொடுத்தார் என்று வருடந்தோறும் நாம் தியானிக்கிறோம். இது போன்ற வசனங்களை கேட்கிறோம். ஆனாலும் நாம் அறிய வேண்டிய ஒரு காரியம், தெய்வம் நமக்காக அவர் செய்த அந்த அன்பின் தியாகத்திற்கு நாம் என்ன செய்ய போகிறோம், என்ன சொல்ல போகிறோம்? இன்றும் வாசிக்கலாம். லூக்கா 23ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். அப்பொழுது இயேசு பிதாவை நோக்கி, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் இருக்கிறார்களே என்றார். அப்பொழுது வஸ்திரங்களை சீட்டு போட்டு பங்கிட்டார்கள். இந்த வசனத்தை நாம் கேட்ட ஒரு வசனமாக இருந்தாலும் கூட இதில் நாம் அறிய வேண்டியது என்ன என்றால், ஆண்டவர் ஆண்டவருக்கு விரோதமானவர்கள் அவரை பல நிலையிலே வேதனைப்படுத்தினார்கள், கஷ்டப்படுத்தினார்கள், பாடுகளை அனுபவித்தார். அவர் மனிதனாக பிறந்தது நிமித்தமாக அவர் மனிதனுக்கு ஏற்படுகிற அத்தனை பாடுகளையும் இயேசு கிறிஸ்து தன் சரீரத்திலே ஏற்றுக்கொண்டிருக்கிறார். எதற்காக? நமக்காக. மனுக்குலம் மீட்கப்பட வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு பரலோகத்திலே இருக்கின்றதான அந்த தெய்வம் மனிதனாக அவதரித்து இந்த பூமியிலே வந்து 33 ஆண்டுகள் வாழ்ந்து அவர் மனிதனுக்கு மனிதனாகவும் தெய்வத்திற்கு தெய்வமாகவும் இருந்து அவர் சாட்சியாய் தன்னுடைய தேவ சித்தத்தை செய்து முடித்தார். இது எல்லாம் வேத வாக்கியங்களின்படிதான் நடக்கிறது, நடந்தது. தீர்க்க தரிசனங்களும் சொல்லப்பட்ட பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட அத்தனை தீர்க்க தரிசனங்களும் புதிய ஏற்பாட்டிலே நிறைவேறியிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாட்டை நீங்க புரட்டி பார்த்தால் அநேக தீர்க்கதரிசிகள் ஆண்டவர் வருகை குறித்து, அவருடைய பிறப்பை குறித்து, அவருடைய பாடுகளை குறித்து எல்லாவற்றையும் எழுதியிருக்கிறவைகள் புதிய ஏற்பாட்டிலே மத்தேயு 26ஆம் அதிகாரம், 27ஆம் அதிகாரம், மார்க்கு 15ஆம் அதிகாரம் என்று இது போன்ற வசனங்களிலே அத்தியாயத்திலே நாம் பார்க்க முடிகிறது. அவர் நிறைவேற்றுவதற்காக வந்த தேவன். அவர் நிறைவேற்றுவது மாத்திரமல்ல, அவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல, நியாய பிரமாணங்களானாலும் தீர்க்க தரிசனங்களானாலும் அவைகளை அழிப்பதற்காக வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதிருங்கள், அவைகளை அழிப்பதற்கு அல்ல, நிறைவேற்றவே வந்தேன். ஆண்டவர் அப்படியாக தான் வேத வசனத்தின்படி தீர்க்கதரிசிகள் சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகளை நிறைவேற்றுவதற்காக நிறைவேறுதலாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்த அந்த தெய்வம் அவர் சொல்லுகிற வார்த்தை என்ன பாருங்க, பிதாவே இவர்களுக்கு மன்னியும். தன்னை துன்பப்படுத்தின, தனக்கு பலவிதமான அவமானத்தை ஏற்படுத்தி அடித்த துன்பப்படுத்தின அனைவரையும் பார்த்து பிதாவை நோக்கி கேட்கிறார். ஏனென்றால் பிதாவோடு இவருக்கு தொடர்பு இருக்கிறது. பிதாவாகிய தேவனிடத்துல உறவு இருப்பது நிமித்தமாக அந்த பிதாவை நோக்கி ஆண்டவர் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று.
இதை கேட்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் வருடந்தோறும் இந்த குட் ஃப்ரைடே நாட்களிலே இது போன்ற வசனங்களை கேட்டுக்கொண்டு வந்தாலும் கூட என் வாழ்வு, நம் வாழ்வு மாறியிருக்கிறதா? ஆண்டவர் மனிதனாக தான் பிறந்து பாடுகளை மனு குலத்திற்காக ஏற்றுக்கொண்டார். ஆனால் அந்த தெய்வத்திற்காக நாம் மற்றவர்களை ஏன் மன்னிக்க கூடாது? தெய்வமாகிய கர்த்தர் மன்னிக்கின்றவராக இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் அவர் நம்மை மன்னிக்கிற தேவனாக இருக்கின்றார் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. தெய்வம் நம்மை மன்னிக்கிறவர், நம்மை மன்னிக்கிற தேவன், நாம் ஆராதிக்கின்ற தேவன் நம்மை மன்னிக்கிற தேவன். எப்பேற்பட்ட தவறுகள் நாம் செய்திருந்தாலும், குடும்பத்திலேயோ வெளியிலோ வேலை செய்கிற ஸ்தலத்திலேயோ நாம் எந்த தவறு செய்திருந்தாலும் எல்லாவற்றையும் மன்னிக்கின்றவர் ஆண்டவர். உங்களால் மன்னிக்க முடியுமா?
மன்னிப்பாயா, மன்னிப்பாயா, மன்னவனே என்னை மன்னிப்பாயா. மன்னிப்பாயா, மன்னிப்பாயா, மன்னவனே என்னை மன்னிப்பாயா. பாதை தவறி நான் அலைந்தேன், பாவக்குழியில் நான் விழுந்தேன். தாங்கிய கரங்களை உதறிவிட்டேன், உன் ஏங்கிய இதயத்தை நொறுக்கிவிட்டேன். மன்னிப்பாயா, மன்னிப்பாயா, மன்னவனே என்னை மன்னிப்பாயா.